தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு இயக்கப்படும் 10 சிறப்பு ரயில் சேவைகளை அடுத்த 2 மாதங்களுக்கு பிப்ரவரி வரை நீட்டிப்பதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மேலும் நீட்டிக்கப்படும் பல்வேறு சேவைகளில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. தாம்பரம் ராமநாதபுரம் ரயில் இனி வாரத்தில் 2 நாள் மட்டுமே இயக்கப்பட உள்ளது. தாம்பரம் கோயம்புத்தூர் சிறப்பு ரயில் ஏசி இல்லாத ரயிலாக மாற்றப்பட்டுள்ளது. மேலும் புதிய LHB பெட்டிகளுடன் நாகர்கோவில் தாம்பரம் ரயில் இயங்க உள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ந்து வர இருக்கும் கிறிஸ்துமஸ், நியூ இயர், பொங்கல் போன்ற பண்டிகை காலத்தை முன்னிட்டு பயணிகளின் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் தெற்கு ரயில்வே சார்பாக ஏற்கனவே இயக்கப்பட்டு வரும் பல்வேறு ரயில் சேவைகளை மேலும் 2 மாதங்களுக்கு பிப்ரவரி வரை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. தாம்பரம் ராமநாதபுரம் இடையே இயக்கப்படும் ரயில் மட்டும் ஒரு மாதத்திற்கு மட்டுமே நீட்டிக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக train number 06012 06011 Nagercoil Tambaram Nagercoil special. இந்த ரயிலானது காந்திதாம் நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி இயக்கப்படுகின்றது. அந்த ரயிலானது சென்ற வாரம் முதல் LHB பெட்டிகளுடன் இயங்க துவங்கி இருக்கின்றது. அந்த ரயில் LHB பெட்டிகளாக மாற்றப்பட்டுள்ளதால் இந்த ரயிலும் LHB பெட்டிகளுடனே இனிமேல் இயங்க இருக்கின்றது. அதன்படி புதிய பெட்டி முறையாக ஒரு AC 2 tier, 5 AC 3 tier, 11 sleeper, ஒரு பேண்ட்ரி, 2 அன்ரிசர்வ்ட், ஒரு EOG, ஒரு SLR சேர்த்து மொத்தமாக 22 பெட்டிகளுடன் இந்த ரயில் இயங்க உள்ளது. நாகர்கோவிலிருந்து டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 2ஆம் தேதி வரை 10 ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த ரயில் தாம்பரம் நோக்கி இயக்கப்பட இருக்கின்றது. மறுமார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 3ஆம் தேதி வரை 10 திங்கட்கிழமைகளில் இந்த ரயிலானது தாம்பரத்தில் புறப்பட்டு நாகர்கோவிலுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. நாகர்கோவிலிருந்து திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு வழியாக இந்த ரயில் தாம்பரத்துக்கு செல்ல உள்ளது. இதற்கான முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக train number 06070 06069 Tirunelveli Chennai Egmore weekly special. Bilaspur Tirunelveli இயக்கப்படும் ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி இந்த ரயிலானது பல மாதங்களாகவே திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் சேவையும் பிப்ரவரி மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திருநெல்வேலியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 6ஆம் தேதி வரை 10 வியாழக்கிழமைகளில் இந்த ரயிலானது திருநெல்வேலியில் புறப்பட்டு சென்னை எழும்பூர் நோக்கி செல்ல இருக்கின்றது. மறு மார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 7ஆம் தேதி வரை 10 வெள்ளிக்கிழமைகளில் இந்த ரயிலானது சென்னை எழும்பூரில் புறப்பட்டு திருநெல்வேலிக்கு செல்ல உள்ளது. இந்த ரயிலோட பெட்டி முறையில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. திருநெல்வேலியில் புறப்படக்கூடிய ரயில் கோவில்பட்டி, விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் வழியாக இந்த ரயிலானது சென்னை எழும்பூருக்கு செல்ல உள்ளது. மூன்றாவதாக train number 06103 06104 Tambaram Ramanathapuram bi weekly special. இந்த சிறப்பு ரயிலானது ஆரம்பத்தில் வாரத்தில் இருமுறை மட்டுமே இயக்கப்பட்ட நிலையில் பிறகு வண்டி எண் உள்ளிட்ட அனைத்தும் மாற்றப்பட்டு வாரம் மும்முறை ரயிலாக இயக்கப்பட்டது. இந்த ரயில் இனிமேல் வாரம் இருமுறை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் எல்லா சிறப்பு ரயில்களும் பிப்ரவரி மாதம் வரை நீட்டிக்கப்பட்ட நிலையில் இந்த ரயில் மட்டும் டிசம்பர் இறுதி வரை மட்டுமே நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியாக உள்ளது. அதில் புதிய ரயில்கள் பற்றிய அறிவிப்புகள் எல்லாமே வெளியிடப்படும். மேலும் பாம்பன் புதிய பாலம் திறக்கப்பட உள்ளதனால இந்த ஒரு புதிய ரயிலை அதில் வந்து அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் கூட டிசம்பர் இறுதி வரை மட்டுமே இந்த ரயிலை நீட்டித்ததற்கான வாய்ப்புகள் உள்ளது.
அதன்படி இனிமேல் தாம்பரத்திலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 28ஆம் தேதி வரை வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் புறப்பட்டு ராமநாதபுரம் நோக்கி செல்ல உள்ளது. மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 29ஆம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராமநாதபுரத்தில் புறப்பட்டு தாம்பரத்துக்கு செல்ல உள்ளது. திங்கட்கிழமைகளில் தாம்பரத்தில் புறப்பட்ட சேவையும் செவ்வாய்க்கிழமைகளில் ராமநாதபுரத்தில் புறப்பட்ட சேவையும் தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இனிமேல் தாம்பரத்திலிருந்து வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளிலும் ராமநாதபுரத்திலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இயக்கப்பட உள்ளது. இது இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே நடைமுறையில் இருக்கும். மொத்தமாக 8 சேவைகள் இயக்கப்படுகின்றது. நான்காவதாக train number 06030 06029 Tirunelveli Mettupalayam Tirunelveli special. இந்த சிறப்பு ரயில் சேவையும் 10 வாரங்களுக்கு பிப்ரவரி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திருநெல்வேலியிலிருந்து டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 2ஆம் தேதி வரை 10 ஞாயிற்றுக்கிழமைகளில் மேட்டுப்பாளையம் நோக்கி இயக்கப்பட இருக்கின்றது. மறுமார்க்கத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 3ஆம் தேதி வரை 10 திங்கட்கிழமைகளில் புறப்பட்டு திருநெல்வேலி நோக்கி வர உள்ளது. இந்த சிறப்பு ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து அம்பாசமுத்திரம், தென்காசி, ராஜபாளையம், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் வழியாக மேட்டுப்பாளையத்திற்கு வாராந்திர ரயிலாக இயக்கப்பட்டு வருகின்றது. திருநெல்வேலி தாதர் இடையே இயக்கப்படும் வாராந்திர ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி இயக்கப்படுகின்றது. மேலும் இந்த ரயிலுக்கு புதிய பெட்டி முறையை வழங்க இருப்பதாகவும் அறிவித்திருக்கிறாங்க. டிசம்பர் 22ஆம் தேதியிலிருந்து புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வர இருக்கின்றது. அதன்படி ஒரு AC 2 tier, ஒரு AC 3 tier, ஒரு AC 3 tier economy, 6 sleeper, 4 unreserved, ஒரு SLR, ஒரு EOG சேர்த்து மொத்தமாக 15 பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. ஒரு AC பெட்டி நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக ஒரு அன்ரிசர்வ் பெட்டி கூடுதலாக இணைக்கப்பட்டுள்ளது. தாதர் திருநெல்வேலி ரயிலுக்கும் இதே ஒரு பெட்டி முறை தான் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. ஐந்தாவதாக train number 06184 06185 Tambaram Coimbatore Tambaram weekly special. இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி வழியாக கோயம்புத்தூருக்கு ஒரு வாராந்திர ரயிலாக இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் சேவையும் பிப்ரவரி மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தாம்பரத்திலிருந்து டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 7ஆம் தேதி வரை 10 வெள்ளிக்கிழமைகளில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் கோயம்புத்தூர் நோக்கி இயக்கப்பட இருக்கின்றது. மறுமார்க்கத்தில் கோயம்புத்தூரிலிருந்து டிசம்பர் 8ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 9ஆம் தேதி வரை 10 ஞாயிற்றுக்கிழமைகளில் கோயம்புத்தூரில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் தாம்பரம் நோக்கி இயக்கப்பட இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலுக்கு முன்னதாக இருந்த சேவையில் ஏசி பெட்டிகள் எல்லாமே இருந்தது. இனிமேல் ஏசி பெட்டிகள் இல்லாத ரயிலாக தான் இந்த ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. அதன்படி புதிய பெட்டி முறையில் 11 ஸ்லீப்பர், 3 அன்ரிசர்வ்ட், 2 SLRD சேர்த்து மொத்தமாக 16 பெட்டிகளுடன் இயக்கப்பட உள்ளது. இவ்வாறு பல்வேறு ரயில் சேவைகளை பிப்ரவரி மாதம் வரை நீட்டிப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. நாகர்கோவில் தாம்பரம், திருநெல்வேலி சென்னை எழும்பூர், திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தாம்பரம் ராமநாதபுரம் மற்றும் தாம்பரம் கோயம்புத்தூர் சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு பின்னர் துவங்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.